வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி மற்றும் ஒரு சிறப்பான ஒரு ஆய்வு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். அதாவது டாக்டர் ஆகும் யோகம் யாருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ அந்த டாக்டருக்கு எல்லாருமே வந்து அவங்கவுங்க குழந்தைகள் வந்து பெரும்பாலான ஒரு நல்ல நிலையில் இருக்கிறவங்களாம் அவங்கவுங்க குழந்தை வந்து டாக்டர் ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை. அப்போ அவங்க ஜாதகத்தில் அதுக்கான கொடுப்பனை எந்த அளவு இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான முயற்சி பண்ணுறது நல்லது. அப்போ அந்த கொடுப்பனை அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதுக்கு எந்த கிரகங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணணும், எந்தெந்த பாவங்கள்லாம் வந்து இணைஞ்சு இருக்கணும், எந்தெந்த நட்சத்திரங்கள் இருந்தால் அவங்க டாக்டர் ஆன வாய்ப்பு இருக்குது, இப்படிலாம் பார்க்கலாம். எந்த தசாபுத்தி அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய படிப்போட காலகட்டத்தில் தசாபுத்தி எப்படி கனெக்ட் ஆகுது, அதை வந்து அவங்களுக்கு தொழிலாக செஞ்சு சம்பாதிக்கிற யோகம் இருக்கா, இப்படிலாம் அவங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணிவிட்டு அப்படி பார்த்துட்டு அந்த கொடுப்பனை இருக்கும்போது தான் அவங்கள டாக்டருக்காக படிக்க வைக்கணும். இந்த கேரியரை நம்ம சூஸ் பண்ணும்போது இதை எப்போ செய்யணும் அப்படின்னா, அவங்க வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா அது நீங்கள் டென்த்து படித்து முடித்த உடனே அடுத்தது அடுத்தது நீங்கள் டென்த்து படித்து முடித்த உடனே அந்த காலகட்டத்திலே அவங்களுடைய கேரியர் என்னன்னு நீங்கள் முடிவு பண்ணி அதுக்கேற்றபடி அவங்கள கொண்டு போகணுங்க. அதுதான் சரியான இடம். டென்த்து முடித்த உடனே லெவன்த்து டுவெல்த்து அடுத்து காலேஜ் அப்படின்னும் போது டென்த்து முடித்த உடனே தான் நீங்கள் அவங்களுடைய கேரியரை வந்து கரெக்டாக கொண்டு போகிற இடம் வந்து அந்த இடமா தான் இருக்கும். அப்போ டென்த்து முடித்த உடனே யாருக்கு வந்து அவங்கவுங்க பிள்ளைகள் எந்தெந்த துறையில் அவங்க வந்து பெருசாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை எப்போ நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னா, பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைய வந்து டென்த்து முடித்த உடனே அந்த டென்த்து முடித்ததுக்கப்புறம் அவங்க தேர்ந்தெடுக்கிற துறை கேரியர் சார்ந்த படிப்பை வந்து அவங்க லெவன்த்து டுவெல்த்துலேருந்து அதை நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா அப்போ நல்லாயிருக்கும். அப்போ டென்த்து முடித்ததுக்கு அப்புறம் நடக்கிற அந்த வருஷங்கள், அந்த நாட்கள், அந்த காலங்கள் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, அப்போ அவங்க எடுக்கிற கேரியருக்கு அந்த தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா, அந்த கொடுப்பனை அவங்க ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நல்ல சிறப்பான ஜோதிடர்கிட்ட காட்டி அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் உங்களுடைய மகள், அதாவது இப்போ உங்களுடைய பிள்ளைகளோட கேரியரை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு சிறப்பான ஒரு அது அந்த டாக்டர் ஆகிற யோகம் வந்து அவங்க ஜாதகத்தில் இருக்கா அப்படின்றதுக்கான விதிகளும் விளக்கங்களும் அதுக்கான உதாரண ஜாதகத்தில் தான் இதை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கான கிரக அமைப்பு, அதுக்கான பாவ தொடர்புகள் எல்லாம் நம்ம இதில் பார்க்கலாம். இது போல் வந்து நிறையா பயனுள்ள வீடியோ, அதாவது ஜாதகம் ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு, ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுக்கிற வகையில் பயனுள்ள நிறையா வீடியோ நம்மளுடைய அஸ்ட்ரோ வடலூர் துரை அப்படின்ற யூடியூப் சேனலில் இருக்குது. அதை வந்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும் போது அதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும்.
அதுபோல் உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நம்மள்ட்ட வந்து அந்த நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணம் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு சிறப்பான வழிகாட்டுதலாக நம்ம செய்யலாம். இப்போ நம்ம இந்த டாக்டர் ஆக ஆகும் யோகம் இருக்குதா அப்படின்ற அந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கான கிரக நிலை என்ன, பாவம் என்ன, அந்த பாவ தொடர்பு எப்படி இருக்குது அப்படின்றத இந்த ஆய்வு ஜாதகம் மூலியமாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு டாக்டரு அப்படின்னாலே நம்ம டக்குன்னு எல்லாருமே சொல்கிறது வந்து சூரியன் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். சூரியனோட சூரியன் தான் மருத்துவத்துக்கான கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சூரியன் தேவை. அடுத்தது வந்து கேது. கேது வந்து அந்த மருந்து, மருத்துவம், ஊசி அப்படின்னுலாம் சொல்கிற மாதிரிங்க, ரசாயனம், அது இந்த மருந்து சம்மந்தப்பட்டதை கேது குறிக்கும். செவ்வாய் அப்படின்றது செவ்வாய் வந்து செவ்வாயும் சூரியனும் செவ்வாயும் இல்லாத மருத்துவம் கிடையாதுங்க. அந்த செவ்வாய் அது இல்லாமல் காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதி அப்படின்னும் போது மறைந்திருக்கிறது. அது அதாவது டாக்டர் வந்து உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாத விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு வந்து செவ்வாயோட அனுகிரகம் தேவை. காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதி. சந்திரன் அப்படின்றது இது எல்லாம் இருக்குது, மருத்துவம் இருக்குது, கேது ஊசி இருக்குது, மறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க, எல்லாம் ரைட்டு. உடம்பு இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமா? உடம்பு தேவை தானே, உடம்பு தேவை. அதுபோல் ரத்தம், ரத்தத்துக்கு காரணம் ரத்த ஓட்டத்துக்கு காரணம், ரத்தத்துக்கு காரணம் செவ்வாய், ரத்த ஓட்டத்துக்கு காரணம் சந்திரன். ஓகேங்களா? அப்போ சந்திரன் வந்து உடம்பு அப்படின்றது தேவை, ரத்த ஓட்டம் தேவை. அப்போ சந்திரனோட இதுவும் இங்கே முக்கியமானது. எல்லாம் இருக்குங்க. படிக்காத விட்டாங்கன்னா படிப்புக்காக புதன் தேவையில்ல. அதனால் இந்த ஒரு கிரகம் தான் சிறப்பாக இருக்கணும் இல்லை, எல்லா கிரகமும் அது அதுக்கு இந்த ஒரு துறைக்கு தேவைப்படுது. அப்போ இதில் வந்து இதில் முக்கியமானது நல்ல படிப்புக்கும் அந்த உடம்பு தேவை அப்படின்றது, மருந்து, மருத்துவம், ஊசி அப்படின்றதும் தெரியாததை கண்டுபிடிக்கிறது அப்படின்றது இந்த கிரக நிலை கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. எது எதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. சந்திரன் இல்லாமல் நிறையா இதில் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் நிறையா பேர் இந்த சந்திரனை எடுக்கிறது இல்லைங்க. சந்திரன் இல்லாத மருத்துவம் இல்லை. உடம்பு தேவை இல்லைங்க. உடம்புல தானே நம்ம வந்து நம்ம மருத்துவத்தை ஆய்வு பண்ண முடியும். உடம்பு இல்லாத மருத்துவம் பார்க்க முடியாது. அதனால சந்திரன் ரொம்ப ரொம்ப முக்கியம். புதன் வந்து படிப்பு, புதன் நிலை சிறப்பாக இருக்கும்போது தான் கூர்மையாக நல்லா, அதாவது சாதாரணமாக படிக்கிறதுக்கு இருக்கலாம், ஆனால் நுணுக்கமாக படிக்கணும்னா புதனோட வலிமை இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ புதனோட அமைப்பு தேவை. இதெல்லாம் கிரகங்களோட அமைப்பு. பாவங்களில் வந்து ஆறாம் இடம் தான் வந்து நோயின்னு சொல்கிறோம். எட்டாம் இடம் அதான் முன்னாடியே சொன்ன போல் அந்த செவ்வாய் மருத்துவ ரகசியம் இல்லை, அந்த ஆறாம் இடம் வளர்ந்து எட்டாம் இடம் ஆவறது அப்படின்றது அடுத்த கட்ட நோயோட வளர்ச்சி. பத்தாம் இடம் ஒன்று அது தொழிலாக செய்கிறது. பன்னெண்டாம் இடம்ன்றது மருத்துவமனை, மா ஹாஸ்பிட்டலில் இருந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்கன்னா அது பன்னெண்டு. இந்த மறைவு ஸ்தானங்கள் என்ற ஆறு எட்டு பன்னெண்டு பத்தாம் பாவங்களோட தொடர்பு ஆகணும் அப்படின்றது தான் மருத்துவம் அப்படின்றது. இது வந்து டிஎன்ஏவில் வந்து நம்ம சாதாரணமாக வந்து கேது கேது அப்படின்றது சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்துவார். டிஎன்ஏ ஜோதிடம் அப்படின்றதுல கேது வந்து சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்துவார். அதுபோல் பன்னெண்டாம் பாவமும் சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்தும். பாவங்களில் அப்போ ஒன்றாம் பாவம் பத்தாம் பாவம் கேதுவோட தொடர்பாகணும், இல்லை ஒத்தாம் ஒன்றாம் பாவம் பத்தாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பாகணும். நீங்கள் டாக்டர் ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜா தொடர்பு இருக்கும்.
நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து சொல்லுவாங்க, சூரியனோட நட்சத்திரம், செவ்வாயோட, அதாவது சூரியனோட நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், இது எல்லாமே வந்து மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு. அதாவது சூரியனோட நட்சத்திரம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம், கேதோட நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம், ராகுவோட நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம். இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றது பொதுவான விஷயம். அந்த டிஎன்ஏ ஜோதிடத்தில் சூரியனோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்களான அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வந்து இந்த நட்சத்திரங்களோ இந்தந்த நட்சத்திரங்கள் வந்து லக்கணமாக லக்கண புள்ளியாக இருக்கிறது, இல்லை லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாக இருக்கிறது, இது எந்த குடும்பத்தில் தான் இருக்குதோ அந்த குடும்பத்தில் மருத்துவம் சார்ந்த துறை, மருந்து மருத்துவம் சார்ந்த துறை கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பத்துக்கு அந்த மருத்துவம் படிக்கிறதுக்கான கொடுப்பனை உண்டு. அப்போ இந்த நட்சத்திரங்களும் இருந்து அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களும் இருந்து நாம் சொன்ன இந்த பாவ தொடர்புகள் ஒன்று ஆறு பத்து கேது, இல்லை ஒன்று ஆறு பத்து பன்னெண்டு இந்த தொடர்பும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மருத்துவம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அது போல் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமைப்பை வந்து இப்போ சமீபத்தில் நம்ம நிறையா ஜாதகத்தில் பார்த்தோம். சந்திரன் வந்து எட்டு பன்னெண்டோட தொடர்பாகுது. சந்திரன் வந்து எட்டாம் இடத்தோடையும் பன்னெண்டாம் இடத்தோடையும் தொடர்பாகிறது. செவ்வாய் புதன் சேர்க்கை, செவ்வாய் வந்து புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறது, புதன் வந்து செவ்வாயோட சா நட்சத்திரத்தில் இருக்கிறது, செவ்வாய் வந்து புதனை பார்க்கறது. இப்படி இந்த செவ்வாய் புதன் தொடர்பு இருக்கிறவங்களும் இந்த அமைப்பும் வந்து டாக்டருக்கான ஜாதகத்தில் நிறைய ஜாதகத்தில் இருக்குது. அப்போ இந்த நாம் சொன்ன இந்த கொடுப்பனையெல்லாம் உங்கள் குழந்தைகள் ஜாதகத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு மருத்துவம் படிக்கிறதுக்கான கொடுப்பனை இருக்குது. அப்போ நம்ம அதுக்கான முயற்சி பண்ணலாம். அப்போ அந்த அதுக்கான தசாபுத்தி காலமும் அப்போ இருந்தது அப்படின்னா அப்போ அதுக்கு சிறப்பாக சப்போர்ட் பண்ணும். அப்போ அந்த காலகட்டத்தை நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அதுக்கு வழிகாட்டலாம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த ஜாதகத்தில் இந்த நம்ம சொன்ன அமைப்பெல்லாம் எப்படி இதில் மேட்ச் ஆகுது அப்படின்றத இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஜாதகம் பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காலையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறந்த ஜாதகம், ஆண் ஜாதகம். இந்த ஜாதகம் லக்கணத்திலே ராகு, மகர லக்கணம், கும்ப லக்கணம், லக்கணத்திலே ராகு, ரெண்டில் சுக்கிரன், மூணுல குரு, ஏழுல கேது, பத்தில் சந்திரன் செவ்வாய், பதினொன்றில் சனி பகவான், பன்னெண்டில் சூரியன் புதன். இந்த அமைப்பு தான் இதில் இருக்குது. இப்போ வந்து நம்ம சொன்ன நட்சத்திரம், இவங்க வந்து நம்ம அந்த மருத்துவத்திற்கான நட்சத்திரம் வந்து சொல்லியிருந்தோம். அனுஷம் அப்படின்றது சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்துறது. அப்போ அனுஷ நட்சத்திரமாகவே அவங்க இருக்காங்க. அதனால இவங்களுக்கு அந்த மருத்துவத்திற்கான கொடுப்பனை இருந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஒன்றாம் பாவம், ஒன்றாம் பாவம், பத்தாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் இல்லை கேது, இது தொடர்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். லக்னாதிபதி வந்து சனி பகவான். பத்தாம் அதிபதி யாருங்க? பத்தாம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து செவ்வாய் பாருங்க, செவ்வாய் கேட்டையில் இருக்கார். அவர் வந்து பன்னெண்டில் இருக்கிறாரா? பத்தில் இருக்கிற செவ்வாய் பன்னெண்டில் இருக்கிற புதனோட சாரத்தில் இருக்கிறாரு. அங்கே சூரியனும் அது கூட சம்பந்தம் ஆயிடுச்சு. லக்னாதிபதி சந்திரன் வந்து அனுஷன் சாரத்தில் இருக்கிறாங்க, அதுவும் வந்து பன்னெண்டாம் அதிபதி. சந்திரன் வந்து ஆறாம் அதிபதி. இப்படி இந்த அமைப்பு எல்லாமே கனெக்ட் ஆகிடுது பாருங்க. இங்கே வந்து செவ்வாய் வந்து புதனோட சாரத்தில் இருக்குது. இப்போ இது போடுறேன், இல்லை தெரியல, இங்கே தெரியாது. இப்போ வந்து லக்கணம் வந்து ச சந்திரன் ஆச்சுங்களா, ஒன்றாம் இடம் ச சாரி சனி பகவான் ஒன்று. அடுத்தது வந்து ஆறு அப்படின்ற போது சந்திரன், ஆறாம் இடம் சந்திரன். சந்திரன் வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருக்காரு, ஒன்று ஆறு கனெக்ட் ஆகிடுது. சந்திரன் வந்து அனுஷ சாரத்தில் இருக்கிறதால, சந்திரன் வந்து அனுஷத்தில் இருக்கிறதால ஒன்று ஆறு கனெக்ட் ஆகிடுச்சிங்களா. அதுபோல் பத்தாம் இடம் த தொடர்பாகணும். இப்போ அது வந்து பத்துல இருக்குது, பத்தாம் இடத்துல அது இருக்கிறதால பத்தும் கனெக்ஷன் ஆகிடுச்சு. பன்னெண்டாம் இடம் தொடர்பாகணும்ல, பன்னெண்டாம் இடம் தொடர்பாகணும். பன்னெண்டாம் இடம் சனி பகவானே அதே பன்னெண்டாம் இடம் இல்லை, சனி பகவான் பன்னெண்டாம் அதிபதி இல்லை, அவர் லக்னாதிபதி பன்னெண்டாம் அதிபதி இல்லை, ஓகேங்களா. எட்டாம் இடம் அப்படின்னும் போது எட்டாம் இடத்து அந்த ச செவ்வாய் இருக்குது. இந்த எட்டாம் இடத்து அதிபதி புதனும் பன்னெண்டில் இருக்கிறார். செவ்வாயும் புதனோட சாரம், செவ்வாய் பாருங்க கேட்டை சாரம். இப்படி எல்லா கனெக்ஷனும் நீங்கள் எப்படி பார்த்தாலும் அந்த கனெக்ஷனும் வந்துருதுங்க. ஒன்று ஆறு பத்து பன்னெண்டு. அதுபோல் கேது வந்து இப்போ இதை வந்து நம்ம இந்த கனெக்ஷன் வந்து இந்த ஜாதகத்தில் இருக்குன்னு சொல்கிறோம். சாதாரணமாக வந்து ஒன்று பத்து ப்ளஸ் பன்னெண்டுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஒன்றாம் அதிபதி இது, பத்தாம் இடத்து அதிபதியில் சந்திரன் கூட சனி சாரம் வாங்கி ஒன்று பத்து கனெக்ஷன் ஆயிடுச்சு. இவரே பன்னெண்டாம் அதிபதி. அந்த சனியும், அதாவது சனியும் சந்திரனுமே சந்திரனும் இது ரெண்டு மட்டுமே ஒன்று பத்து பன்னெண்டா ஒன்று பத்து பன்னெண்டா கனெக்ஷன் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. அடுத்தது வந்து ஒன்று பத் பத்து கேது சொல்லியிருக்கோம். அப்போ இந்த சனி பகவானே கேதுல இருக்கார் பாருங்க, சனி பகவானே கேதுல இருக்காங்க. ஒன்று சனி பகவானே இந்த கேது வந்து பன்னெண்டாம் பாவத்தோட செயல்படுவோம். சனியும் கேதும் திரும்ப பன்னெண்டாம் பாவத்தோட செயல்படுத்தி ஒன்று பன்னெண்டு. சனி பகவான் வந்து சந்திரனோட சந்திரன் வந்து பத்துல இருக்கிறதால இந்த பத்தாம் அதிபதி திரும்ப சப்போர்ட் பண்ணிடுறாரு. ஒன்று பத்து பன்னெண்டு. நீங்கள் எப்படி வந்தாலும் இந்த ஒன்று பத்து கேது ஒன்று பத்து பன்னெண்டு தொடர்புல இருக்குதுங்க, ஓகேங்களா. இது இடம் இல்லாதால கட்டத்தில் போட்டேன். நீங்கள் எல்லா பாவ தொடர்புகளும் நான் இங்கே போட்டிருக்கேன். இந்த ஜாதகத்தில் ஒன்று ஆறோட தொடர்பாகுது. ஏன்னா ஒன்று ஆறு சந்திரன், அது பத்தாம் இடத்துல இருக்குது. ஒன்று ஆறு பத்து, அதுவும் பன்னெண்டாம் அதிபதியே சனி சனி பகவான் ஆகிட்டாரு. அது பன்னெண்டாம் இடத்துல திரும்ப வந்து புதன் இருக்கிறதால அவர் வந்து எட்டாம் அதிபதி அப்படின்றதால இந்த ஒன்று ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இது எல்லாமே கனெக்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னும் போது இந்த ஜாதகம் வந்து அந்த அமைப்புக்கான சிறப்பாக இருக்குது. அந்த கொடுப்பனை அப்படின்னும் போதும் சந்திரன் வந்து இந்த கிரகங்களுடைய அதாவது பாவத்தோட தொடர்பும் இருக்குது. சந்திரன் வந்து அந்த நட்சத்திரம் நம்ம சூரியனோட கர்மான்னு சொன்னோமே அந்த சனுஷ நட்சத்திரத்தோடைய சாரத்துலேயும் இருக்கிறதால இது வந்து டாக்டர் ஜாதகமாக இருக்குது.
இந்த இந்த ஜாதகத்தில் வந்து சனியோட தொடர்பு அப்படின்னும் போது இந்த லக்னம் ராகுக்கு இருக்குது, பத்தாம் இடமே இந்த சந்திரன் செவ்வாய் இருக்கிறதால இவங்க எலும்பு முறிவு, அந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பத்தாம் இடம் செவ்வாய் பாருங்க, பத்தாம் இடத்துல செவ்வாய் அப்படின்னு இருக்கிறதால இவங்க வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட தொடர்புல இருக்கிறாங்க. எலும்பு டாக்டர் பொதுவும் மருத்துவம் பார்க்குறாங்க, இந்த எலும்பு அதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட துறையிலையும் இவங்க இருக்கிறாங்க அப்படின்றது தான். ஓகேங்களா? இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட துறையை குறிக்கிறது அப்படின்னும் போது எந்தெந்த நட்சத்திரங்கள் அப்படின்னா செவ்வாய் வந்து பொதுவாக சொல்லுவோம். அதுபோல் அந்த பாவத்தில் வந்து கும்பமும் கார் கார்த்திகை பூரம் மூல நேவ ரேவதி இந்த இந்த நட்சத்திரங்கள் அப்படின்றது எலும்பு, அது போல் வந்து அது என்னது ஆர்த்தோ சொல்லுவோம் பாருங்க, அதுதான் அந்த துறை சம்பந்தப்பட்டதுக்கு இந்த சூரியனோடையும் சந்திரன் அந்த சூரியனோடும் செவ்வாயும் சேர்ந்தது அப்படின்னும் போது அந்த எலும்பு மஜ்ஜை மூட்டு அப்படின்றது அந்த செவ்வாயோட கர்மாவை வரும். அப்போ இந்த இவங்களை அந்த கும்பம் அப்படின்றதே செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்துறது. அந்த சனி பகவானும் அந்த லக்னாதிபதி சனி பகவானும் செவ்வாயோட கர்மாவில் இருக்கிறாங்க. அதனால அந்த அந்த ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரிவில் இவங்க டாக்டராக இருக்கிறாங்க அப்படின்றது இந்த ஜாதகம் இப்படி இந்த விதிகளோட மேட்ச் ஆகுது. இப்போ சந்திரன் எட்டு பன்னெண்டோட சம்மந்தமாகுது அப்படின்னு சொன்னோம் இந்த விதி. இந்த சந்திரன் வந்து சந்திரன் வந்து இவர் யாரு பன்னெண்டாம் அதிபதி சாரத்தில் இருக்கிறாரு. சந்திரன் வந்து பன்னெண்டாம் அதிபதியோட சாரத்தில் இருக்கிறாரு. எட்டாம் அதிபதியோட சாரம் வாங்கின செவ்வாய் கூட இருக்கிறாருங்க. அப்போ சந்திரன் இது வந்து இந்த சந்திரன் வந்து எட்டு பன்னெண்டோட எட்டாம் இடத்தோடய பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பாகணும், அவ்வளோதான். சந்திரன் வந்து பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பாயிட்டாரு சனியோட சாரம் வாங்கி. செவ்வாய் புதன் தொடர்பு இருக்கணும்னு சொன்னோம். செவ்வாய் இங்கேயே வந்து புதனோட சாரம் வாங்கிட்டாரு, அதனால இதுவும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட சாரம் வாங்கிட்டாரு, அதனால அதுவும் வந்து செவ்வாய் புதன் கனெக்ஷனும் இருக்குது. இந்த அமைப்பும் வந்து இந்த ஜாதகத்தில் சிறப்பாக இருக்குங்க. அதனால் இந்த ஜாதகம் வந்து இந்த டாக்டர் ஆகிறதுக்கான அனைத்து அனைத்து அமைப்புகளும் இந்த ஜாதகத்தில் இருக்குது. நீங்கள் டாக்டர் நீங்கள் டாக்டராக இருக்கிற ஜாதகத்தில் நம்ம சொன்ன ரூலை எடுத்து மேட்ச் பண்ணி பாருங்க. சந்திரன் வந்து எட்டுக்கோ பன்னெண்டுக்கோ தொடர்பாகணும், செவ்வாய் புதன் தொடர்பு இருக்கணும். இதுவும் வந்து டாக்டருக்கான அமைப்பு இருக்குது. அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வந்து லக்ன புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ சந்திரனாவோ இருக்கணும். அந்த குடும்பத்தில் டாக்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இந்த பாவ தொடர்புல ஒன்று பத்து கேது இல்லை ஒன்று பத்து பன்னெண்டு அது இருக்கலாம். கூட ஆறு சேரும்போது அவங்க அந்த மருத்துவம் மருந்து சார்ந்த அதாவது மாத்திரை இருக்குல்ல டேப்லெட்ஸ், அது போல் மருந்து தயாரிக்கிற இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு இந்த ஆறு தொடர்பாக இருக்குது. Medical medicine அது போல் தொடர்பாக இருக்கணும். இது கூட ஆறும் சேர்ந்து வேலை செய்யுது. இந்த கிரகங்கள்லாம் மருத்துவத்துக்கு சேவை தேவைப்படுதுங்க. அப்போ இப்படி தான் இந்த மருத்துவ துறைக்கான கொடுப்பனை இந்த ஜாதகத்தில் இப்படி இருக்குது. அதனால இவங்க டாக்டராக இருக்கிறாங்க.
இந்த ரெண்டாம் இடமே குருவாக இருக்கிறதால குரு வந்து அந்த பன்னெண்டாம் அதிபதியோட தொடர்பு குருவோட ஒன்பதாம் பார்வை இங்கே பார்க்குறதால அது வந்து சிறப்பாக வந்து நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது இந்த சு குருவோட தொடர்பு. ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடம்ன்ற மருத்துவமனைக்கான தொடர்பு இருக்கிறதால சிறப்பாக இருக்குங்க. இப்படி தான் அந்த டாக்டர் ஜாதகம் வேலை செய்யுது. இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வேகமாக சொல்லிட்டேன்னு தெரியல, பொறுமையாக அந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை பாருங்கள், அதனால் ஈஸியாக புரியும். இது போல் அமைப்பு உங்கள் கிட்ட வர ஜாதகத்தை பாருங்கள். பெற்றோர்களாக இருக்கும்போது உங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குதான்னு பார்த்து மருத்துவத்துக்கான துறையை தேர்ந்தெடுங்க. இதுபோல் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் நிறையா வீடியோ, பயனுள்ள வீடியோ நம்ம அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்னும் அப்டேட்டான விதிகள் நம்ம ஒரு ஒரு தடவையும் பார்க்கும்போதும் நம்ம இது ஒரு ஒரு வருஷம் முன்னாடி ஒரு ஜாதகம் சொல்லியிருப்போம், அதில் ஒரு குறிப்பிட்ட விதிகள் தான் சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு நாலேஜ் நம்மளுக்கு வளர வளர அதில் ஏதாவது ஒரு விதியை சேர்த்துருப்போம். அப்படின்னு நம்மளுடைய அதுக்கேற்றபடி நம்ம அப்டேட்டாக ஆன விஷயங்களை நம்ம சேர்த்து தான் அந்த விதிகள்லாம் போட்டுட்டு வரோம். அதுபோல் வந்து அடுத்தடுத்து பயனுள்ள வீடியோ பதிவு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி நண்பர்களே.